Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல். எஸ், நம்மளோட மகாநதி ப்ரமோ வந்து எப்பயும் போல் ட்ரெண்டிங் வந்தாச்சு. விஜய் காவேரியோட ப்ரமோ அப்படின்னாலே கண்டிப்பாக ட்ரெண்டிங் வந்துடும். அந்த வகையில் இந்த டைமும் வந்து ட்ரெண்டிங் வந்துட்டாங்க. ட்ரெண்டிங் டூ வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா ட்ரெண்டிங் ஒன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரெண்டிங் டூ அப்படிங்கிறதே நல்ல ஒரு விஷயம் தானே. இவ்வளோ ப்ரமோவில் ட்ரெண்டிங் டூ வராங்க அப்படின்னும் போது ரொம்ப நல்ல ஒரு ப்ரமோ. இப்போது பார்க்குறவங்க கண்ணோட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இவங்க ரெண்டு பேரோட ட்ராக் அப்படிங்கிறத தாண்டி அந்த ஹஸ்பண்ட்காக ஒய்ஃப்காக ஹஸ்பண்ட் ஓடி வர்றது, அவளுக்கு உடம்பு முடியல அப்படின்னும் போது அதை கேர் எடுத்து பார்த்துக்கணும், நம்ம கூட இருக்கணும் அப்படின்னு அந்த ஒரு நினப்பு இருக்கு இல்லையா, அது ரொம்பவே அழகாக இருக்குல்ல, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இன்னொன்று, லாஸ்ட் வீடியோவில் வந்து ஒரு கமெண்ட்டு, என்னை எவ்வளோக்கு எவ்வளோ கழுவி ஊற்ற முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கழுவி கழுவி ஊற்றி மட்டும் மட்டமாக கீழ்த்தரமாக அப்படி ஒரு கமெண்ட்டு. ஆக்சுவலாக அந்த கமெண்ட்டை வந்து நான் ரிப்போர்ட் பண்ணினேன். இன்னொரு முறை அந்த மாதிரி கமெண்ட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் கூட யோசிக்காமல் ரிப்போர்ட் பண்ண தான் செய்வேன். இவ்வளோ நெகட்டிவ், சுவாமி லக்ஷ்மிக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போடுறேன் அப்படின்றதுக்காகவே எவ்வளோ கேவலமாக பேச முடியுமோ அவ்வளோ கேவலமாக கமெண்ட்டு, வியூஸ்க்காக பணத்துக்காக போடுறேன் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்குமே எனக்கு ஒரு பைசா கூட நான் இது வரைக்கும் நான் சம்பாதிக்கல. என்னோடய சேனல்ஸ் எல்லாமே ப்ராப்ளமில் இருக்குது அப்படின்னு நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நான் வீடியோ போடுறேன் அப்படிங்கிறதுக்கு மெயின் ரீசன் வந்து ஓகே, நம்மளோட ஃபேவரட் ஆர்டிஸ்ட் எப்பயும் போல் அது ஏதோ அவங்கள பற்றி பேசலை, வீடியோ போடல அப்படின்னாலே அன்றைக்கி டேவே ஏதோ ஃபுல்ஃபில் ஆகாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதுதான் மெயின் ரீசன் நான் போடுறதுக்கு. பர்டிகுலராக இது என் மேலே இருக்கிற வன்மம் கிடையாது, ஆர்டிஸ்ட் மேலே இருக்கிற வன்மம். சுற்றி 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 அவ்வளோ நெகட்டிவிட்டி இருக்குது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.